நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் பதினைந்து ஒன்றிலிருந்து எட்டு முடிய. உண்மையான திராட்சை செடி நானே, என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடம் உள்ள கனி கொடாத கொடிகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனி தரும் அனைத்து கொடிகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். கொடி திராட்சை செடியோடு இணைந்து இருந்தாலன்றி தானாக கனித்தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனித்தர இயலாது. நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கொடியைப் போல தரித்து எரியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கொடிகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. சிந்தனை. திராட்சை கிளை கொடியோடு இணைந்திருக்க வேண்டும், கிளை கனித்தர வேண்டும் என்னும் இரண்டு கருத்துக்களும் இவ்வுவமையில் வலியுறுத்தப்படுகின்றன. எனினும் கிளையின் குறிக்கோள் கொடியோடு இருப்பது அல்ல, கனி கொடுத்தலே. கனி கொடுப்பதற்கு கிளை கொடியோடு இருந்தாக வேண்டும். இவ்வாறு கிளை கொடியோடு இருப்பது ஓர் இன்றியமையா தேவை, கனி தருவதற்கான தேவை. இது தன்னிலே லட்சியம் ஆகிவிடாது. கனி கொடாத கிளைகளை வெட்டி எறியப்படும். இவை இருந்தும் பயனில்லை. கனி கொடாத கிளைகளை வெட்டி எறிவதே கொடிக்கும் நல்லது. இயேசு கனி கொடாத அத்தி மரத்தைக் கண்டு இனி நீ கனி கொடுக்கவே மாட்டாய் என கூற அத்திமரம் பட்டுப்போன நிகழ்வு நம் நினைவுக்கு வருகிறது. இவ்வுவமை ஒரு ஆழ்ந்த உண்மையை நமக்கு எடுத்துக் கூறுகிறது. கிளைகள் குறித்து நிற்கின்ற இயேசுவின் சீடர்களும் இயேசுவோடு இணைந்து இருந்தால் மட்டும் போதாது, அது தன்னிலே ஓர் நிறைவான இலட்சியம் ஆகிவிடாது. சீடர்கள் கனி தர வேண்டும். அதாவது அவர்கள் தாம் இயேசுவின் சீடர்கள் என்பதை செயலில் காட்ட வேண்டும். நீங்கள் கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது என்று இயேசுவே கூறவில்லையா? எனவே நம் தந்தையோடு நாம் இணைந்து வாழ்வோம். செயலில் நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை காண்பிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.